உங்களுடைய வரவேற்பில் இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமா விடுதலை ஒன்று அமைஞ்சிச்சு அந்த படத்துக்கு ரொம்ப பெருசாக இருந்துச்சு அதே போல் இந்த விடுதலை பார்ட் டூ படமும் கண்டிப்பா உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடித்த படமாக படமாகவும் உங்களுக்கு ஒரு திருப்திகரமான படமாகவும் இந்த பார்ட் டூ அமையும் நான் நினைக்கிறேன் நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப நெருக்கமாக நேச்சருக்கு ரொம்ப உண்மையாக இந்த படம் வந்திருக்குது எல்லாருமே இந்த படத்தை உங்களால் கனெக்ட் பண்ணிக்கிற முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன் கமர்சியல் அதே கமரசலை தாண்டி இந்த படத்துக்குள்ள மக்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய அரசியல் எல்லா விதத்திலுமே இந்த படம் பிடித்த படமாகவும் திருப்பிரமான படமாகவும் எல்லாருந்து கண்டிப்பாக படம் முடிந்து வர்றப்ப ஒரு ஒரு பெயிண்ட்ஃபுல்லாக படமாக இது அவங்களுக்கு இருக்கும் நான் நம்புகிறேன் கண்பு படத்தை பாருங்கள் இல்லை நான் திருச்சியில் மாமன் படம் என்னோட என்னோட அடுத்த படம் மாமன் அதோட ஷூட்டிங் கேட்டுக்கிறேன் ஸோ எனக்கு திருச்சியில் என்னோட ரசிகர்கள் என் அண்ணன்கள் என் அன்பு தம்பிகள் எல்லாருமே அது என்னோட படங்கள் எல்லாத்துக்குமே அவங்க செலிப்ரேட் பண்ணுறாங்க அவங்க படமாக நினைச்சு கொண்டாடுறாங்க அந்த வகையில் இந்த பாட்டு படமும் இன்னைக்கு தேட்டருக்கு முன்னாடி என்னுடைய ரசிகர்கள் அன்பு தம்பிகள் பொதுமக்கள் எல்லாருமே சேர்ந்து பெருசாக அதை கொண்டாடுறாங்க கண்டிப்பாக அவங்க அவங்க கொண்டாடுறதுக்கான படமாக இது இருக்கும்னு நான் நம்புகிறேன் இந்த நேரத்தில் என் ரசிகர்கள் அன்பு தம்பி எல்லாருக்கும் நான் பெரிய நன்றி சொல்கிறேன் உங்கள் ஓட்டுநர்கள் எல்லா படம்

ஒரு விதமாக தான் எப்பவுமே இருந்திருக்கு அது எல்லா விதத்துலையுமே சொல்கிறேன் எல்லா துறையுமே துறையிலும் சரி திருச்சி மக்கள் ஒரு தனித்துவம் அளிக்கிறாங்க கண்டிப்பாக இங்கே வந்ததில் திருச்சி மக்களோட நம்ம இங்கே இங்கே உள்ள தேட்டரில் சோனாமலை தேட்டரில் படம் பார்க்க வந்ததில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி கண்டிப்பாக ஷூட்டிங் போகணும் ஐயோ நீங்கள் கண்டிப்பாக வந்து படம் பார்க்குறேன் இது நல்லா இருக்கேன் இதுவே போயிட்டு இருக்கேன் 哎！跑跑！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！哎！